அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் முன்னூற்றி பதிமூணிலிருந்து முன்னூற்றி பதினாறு வரை விளக்கத்தை பார்ப்போம். முதலில் வரிகளை படிக்கிறேன். தாபத் துயரம் தவிர்த்து உலகுறும் எல்லா ஆபத்தும் நீக்கிய அருட்பெரும் ஜோதி. மருட்பகை தவிர்த்து என்னை வாழ்வித்து எனக்கே அருட்குருவாகிய அருட்பெரும் ஜோதி. முதல் இரண்டு வரிகள். தாபத் துயரம் தவிர்த்து உலகுறும் எல்லா ஆபத்தும் நீக்கிய அருட்பெரும் ஜோதி. இப்போ நம்மளுக்கே தெரியும், தாபம் அப்படின்னா ஏக்கம். இங்கே என்ன சொல்கிறாரு? எனது ஏக்கத்தை தவிர்த்து உலகத்தில் உள்ள எல்லா விதமான ஆபத்துகளிலிருந்தும் என்னை காப்பாற்றி அருள்வாயாக அப்படின்னு சொல்லி இங்கே பதிவு பண்ணுறாங்க. சரி, தாபத்துயரம், தாபம், ஏக்கம் ஏன் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, ஏக்கம் வந்து ஆசையினால தான் வருது. இப்போ நம்மளே ஒரு பொருளுக்கு ஆசைப்படுறோம்னு வச்சுக்கோங்க. அந்த பொருள் நம்மளுக்கு கிடைக்கிற வரைக்கும் ஒரு ஏக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே வந்து கிடைக்காம போய் ரொம்ப நாள் ஆகிட்டு இருக்கும்போது அதே ஒரு துயரமாக மாறும். அதனாலே வந்து அதையே நினச்சிட்டே இருப்பாங்க. என்ன ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதும் அந்த அந்த ஏக்கத்தோட அந்த உரு உறுத்துதல் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனாலேயே அவங்க வந்து எந்த விஷயத்துலையுமே ஒரு தெளிவாகவே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய மைண்டு ஃபுல்லாக நம்மளுக்கு அது கிடைக்கலையே, அது கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி அந்த ஏங்கி ஏங்கி தவிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அது என்ன இதாக வேணால் இருக்கலாம், அந்த ஆசை எதாக வேணாலும் இருக்கலாம், காதலாக இருக்கலாம், ஒரு பொருள் சம்மந்தமாக இருக்கலாம், எதாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் அது வந்து ஒரு மிகப்பெரிய துயரமாக இருக்கும். ஆனால் அதுக்கு எல்லாமே பேஸு அடிப்படை என்னன்னு பார்த்தோம்னா ஆசை தான் இருக்கும். அதான் வள்ளல் பெருமான் நிராசை, நிராசைன்னு சொல்கிறாங்க, ஆசை இல்லாத மனம். ஒரு மூணு நாலு பதிவுக்கு முன்னாடி நம்ம ஒரு அகவல் வரி பார்த்தோம். அது என்ன வரினா, நவையிலா உளத்தில் நாடிய நாடிய அவையெல்லாம் அளிக்கும் அருட்பெரும் ஜோதி. அதாவது நவையிலா உள உளம், அதாவது நவையிலா உளம்னா நிராசையான உள்ளம், அதாவது ஆசையே அற்ற ஆசை இல்லாத உள்ளத்தில் யார் யாருக்கெல்லாம் ஆசையில்லாத உள்ளம் உள்ளதோ அவர்களெல்லாம் விரும்பிய பொருட்களை எல்லாம் கொடுக்கக்கூடியவர் அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அங்கே வள்ளல் பெருமானுக்கு அந்த அகப்பற்று, அதாவது அந்த நிராசை உண்டாகி அகத்தில் அவருக்கு பற்றே இல்லாமல் இருந்தார். அதாவது தனக்குன்னு அவர் எதையுமே வேண்டலை. அதே சமயத்தில் புறப்பற்றோடு இருந்தார்னு சொல்லலாம். அதாவது உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்ற அந்த ஒரு நோக்கத்தோடு மட்டும்தான் அவர் இருந்தார். புறப்பற்று வச்சுருந்தார். ஆனால் அகப்பற்று அவருக்கு முற்றிலும் இல்லை. அதாவது நிராசை ஆயிடுச்சு. உள்ள அகத்தில் நிராசை ஆயிரணும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு துன்பங்கள் வருமா? வராது. அந்த மாதிரி யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க நினைத்த அனைத்தும் நடந்துவிடும். ஏன்னா அவங்க என்ன நினைப்பாங்க, நிராசையாக இருக்கவங்க வந்து எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணுன்றதை மட்டும்தான் நினைப்பாங்க, வேற எதுவும் நினைக்க முடியாது. ஏன்னா அது அந்த மாதிரி ஒரு எண்ணம் தோன்ற ஆரம்பிச்சிடும். அந்த நிராசையில் தான் உலகமெல்லாம் இன்புற்று வாழணும், எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற அந்த எண்ண எண்ணம் வர ஆரம்பிக்கும். அகத்தில் நம்ம வந்து அந்த ஆசையோடு இருந்தோம் அப்படின்னா தாபம் ஏற்படும், அதாவது ஏக்கம் ஏற்படும். ஏக்கத்தினால துன்பம் வரும். ஏன்னா அது கைகூடாமல் போச்சு அப்படின்னா, இல்லாட்டினா சமயம் எடுக்குது. அதாவது நிறைய நேரங்கள் எடுக்கும்போது காலங்கள், மாதங்கள், வருடங்கள் ஆக ஆக அதோட தாக்கம் அதிகமாகி அதையே வந்து அதை நினச்சி நினச்சி துயரப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் எங்கள் வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறாங்க, தாப துயரம் தவிர்த்து. அந்த மாதிரி இதெல்லாம் வள்ளல் பெருமானுக்கு ஏற்படலை. ஏன் அப்படின்னா அவர் மனம் நிராசையாகிவிட்டது, அதனால துன்பம் இல்லை. தாபத்துயரம் தவிர்த்து உலகுறும் எல்லா ஆபத்தும் நீக்கிய அருட்பெரும் ஜோதி. அப்போ இதிலிருந்து நம்ம என்ன பண்ணணும், மனம் நிராசை ஆகணும். நம்மளும் மனசை நிராசை ஆக்கிட்டோம் அப்படின்னோம்னா நம்மளுக்கும் ஏக்கத்தினால் வரும் துன்பங்கள் எதுவும் ஏற்படாது அப்படின்னு தான் உண்மை. இப்போ ஆபத்தை நீக்கிய அருட்பெரும் ஜோதின்றார். எல்லா ஆபத்தையும் நீக்கிய அருட்பெரும் ஜோதின்னு அவரே அருட்பால எப்படி பாடுறாரு பாருங்க. ஆபத்தை நீக்கி வளர்த்தே சற்றும் அசையாமல் அவியாமல் அடியேன் உளத்தே தீபத்தை வைத்தது பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநட ஜோதி. எல்லா விதமான ஆபத்தையும் நீக்கக்கூடியவர் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அப்படின்றாரு. அது எதா வேணாலும் இருக்கலாம். இன்றைய உலகத்தில் நம்ம வந்து அறிவியல்னால், அறிவியல் பயன்பாடுகள்னால பல விதமான கண்டுபிடிப்புகள் அதையெல்லாம் உபயோகப்படுத்திட்டு வர்றோம். அதனால் நன்மைகளும் இருக்குது, தீமைகளும் இருக்குது, ஆபத்துகளும் இருக்குது. உண்மைதான். இப்போ வந்து ஆகாய விமானத்தில் போகிறோம், ரயில் பயணங்கள் இருக்குது, மோட்டார் பைக்கில் போகிறோம், காரில் போகிறோம். இது எல்லாமே நம்ம விரைவாக ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு உதவி செய்யுது. ஆனால் அதே சமயத்தில் அதனால் விபத்துகள் ஏற்படாமையும் இல்லை. நம்மளுடைய அஜாக்கிரதையினாலையும் ஏற்படுது, இயற்கையாகவேவும் அந்த விபத்துகள் ஏற்பட்டு அதனால் மரணம் சம்பவிக்கிறதும், கை கால் அடிபட்டு மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கப்பட்டு அந்த மாதிரி நிறைய சிரமங்கள் அனுபவிக்கிறதையும் நம்ம கண்கூட பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஆபத்து பல விதத்துலேயும் இன்றைய உலகியல் வாழ்க்கையில் இருக்குது. இதுதான் உண்மை. நம்ம அடுத்த கண க்ஷணம் நம்மளுக்கு என்ன நடக்கும்னு நம்மளுக்கு யாருக்கும் தெரியாது. ஆனால் இங்கே என்ன பதிவு பண்ணுறாரு, அந்த புருவ மத்தியிலே நீங்கள் வந்து அந்த ஜோதியை பார்த்து அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரையே நீங்கள் தவம் செய்துட்டு வரும்போது உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராது. அதான் இங்கே தெளிவாக போடுறாங்க. ஆபத்தை நீக்கி வளர்த்தே சற்றும் அசையாமல் அவியாமல் அவியாமல் அடியேன் உளத்தே தீபத்தை வைத்தது பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநட ஜோதி அப்படின்னு தெளிவாக பதிவு பண்ணுறாரு. ஸோ நம்ம எப்பயுமே புருவ மத்தியிலே மனசை இருத்தி அங்கேயே அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை நம்ம அந்த ஜோதி வடிவமாக உள்முகமாக அந்த பயணத்திலேயே இருந்தோம் ஆனால், அதாவது தவம் செய்து அந்த உள்ளேயே தவம் செய்யணும், பார்த்துக்கிட்டே அங்கேயே இருந்தோமே ஆனால் நமக்கு எந்த ஆபத்தும் எப்பயுமே வராது அப்படின்றது தான் இங்கே தெளிவாகுது. சரி, இப்போ அடுத்த ரெண்டு வரிகளுக்கான விளக்கத்துக்கு போவோம். மருட்பகை தவிர்த்து என்னை வாழ்வித்து எனக்கே அருட்குருவாகிய அருட்பெரும் ஜோதி. இங்கே வந்து மருள் அப்படின்றார். மருள்னா வேற ஒன்றும் இல்லை, இருள். இருள்னா வேற ஒன்றும் இல்லை, அறியாமை. அறியாமைனா என்ன அர்த்தம்? பொய்யை வந்து உண்மைன்னு நம்ம நம்புறது, அதுதான் வந்து மருள். அப்போ இந்த மருள் வந்து மருட்பகை, அதை வந்து ஒரு பகைன்னே சொல்கிறார். அது ஏன்னு பார்ப்போம். அந்த மருளாகிய அந்த அறியாமை ஆகிய பகை, அதாவது இன்னும் கூட நம்ம வந்து என்ன சொல்லலாம், மூடப்பழக்க வழக்கம் இருக்குது பாருங்கள், அதுவுமே ஒரு அறியாமை தான், அதுவும் ஒரு இருள் தான். அந்த மூடப்பழக்க வழக்கங்கள், அந்த அறியாமை, அந்த இருள், இவை இவைகளை எல்லாம் தவிர்த்து என்னை வாழ்வித்து எனக்கே அருட்குருவாகிய அருட்பெரும் ஜோதி. அதாவது என்னுடைய அறியாமை என்ற இருளை நீக்கி என்னை வாழ்வித்து எனக்கே அருட்குருவாக இருந்து, வள்ளல் பெருமானை வந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான் குருவாகவே இருந்து அவரை வழி நடத்தி அவருக்கு அனைத்து விதமான அருளையும் கொடுத்தார் அப்படின்னு இங்கே பதிவு பண்ணுறாங்க. சரி, இப்போ இந்த மருள் அப்படின்றத கொஞ்சம் பார்ப்போம். மருள் ஏன் பகையாகுதுன்றதையும் பார்ப்போம். அதாவது இப்போ அறியாமையினால் சில சமயங்களில் நம்ம மூடப்பழக்க வழக்கங்களையும் வந்து நம்ம என்ன பண்ணிடுறோம், அதில் போய் மாட்டிக்கிறோம். உதாரணத்துக்கு சிறு தெய்வ வழிபாடுகளில் பார்த்திங்கன்னா யாருக்கோ ஒருத்தருக்கு சாமி வர்ற மாதிரி ஆடுற மாதிரியும், இவங்க போய் காலில் விழுந்து என்ன அவங்க ஒரு இதை அவங்க கோரிக்கையை சொல்லுவாங்க, எனக்கு இது இதெல்லாம் பிரச்சனை இருக்கணுன்னே. அவங்க என்ன சொல்ல, அந்த அந்த சாமியை ஆடி அந்த சாமி வந்ததாக இருந்துட்டு என்ன சொல்லுவார், எனக்கு வந்து நீ கோழியை வந்து பலி கொடு, இல்லைன்னா ஆட்டை பலி கொடுத்தேன்னா உன் கோரிக்கையெல்லாம் சரி செஞ்சு கொடுத்துட்றேன் அப்படின்லாம் சொல்லி அந்த சாமி வந்து ஆடுற மாதிரி சொல்லுவாங்க. இது வந்து ஒரு மூட பழக்க வழக்கம். இது வந்து உண்மை இல்லை. இதில் போய் நம்ம செஞ்சோம்னா என்ன பண்ண, நம்ம கொஞ்சம் அறிவை உபயோகப்படுத்தி பார்த்தோம்னா கருணையே வடிவமான கடவுள் எப்படி உயிர் பலியை கேட்பாங்க? கேட்க மாட்டாங்க. அப்போ அது வந்து தவறு. அதாவது அதே தான் வள்ளல் பெருமான் சொல்கிறாங்க, வேதங்கள், ஆகமங்கள், புராணங்கள், சமயங்கள், இதிகாசங்கள் இதெல்லாம் வந்து உண்மை இல்லை. அதில் வந்து அந்த உண்மை என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. சொல்ல வந்து அந்த உண்மையை மட்டும் எடுத்துக்கங்க. அதில் வந்து அந்த உண்மையை சொல்லலை அவங்க, அது வந்து எல்லாமே கற்பனைகள்ன்ட்டார். கலை கலை வந்த கற்பனைகள் அப்படின்ட்டார். அதனால் அதில் போயெல்லாம் நம்ம வேஸ்ட்டாக போய் மனசையும் நம்மளுடைய நேரத்தையும் வீணாக செலவு பண்ணி அந்த மூட பழக்க வழக்கங்களை போய் அதுதான் சொல்கிறார் மருள். அது எப்போ பகையாகுது? இந்த மாதிரி உயிர்களை எல்லாம் கொன்று குவிச்சிட்டு லட்சக்கணக்கான ஆடு மாடு கோழி எல்லாத்தையும் வெட்டி பலி கொடுத்து அதனால் உயிர் பலியை வந்து எந்த கடவுளாவது செய்வாங்களா? அப்போ நம்ம கொஞ்சம் யோசித்தோம்னா அது மூட பழக்க வழக்கம். அப்போ அவங்க வந்து சொன்னது வந்து தவறு, அதெல்லாம் நம்ம போகக்கூடாது. ஸோ அதை வந்து தான் அவங்க என்ன சொல்கிறாங்க, மருட்பகை தவிர்த்து என்னை வாழ்வித்து, அதிலெல்லாம் போய் நான் சிக்கி தவிக்காமல் என்னை வாழ வச்சு எனக்கே நீ அருட்குருவாக இருந்தாய் அப்படின்றாரு. அருட்குருவாகவே அவர் இருந்தார்ன்றதுக்கு இந்த பாடல் சான்று. கற்றது மற்றவ்வழி மாசூதது என்றெண்ணா தொண்டரெல்லாம் கற்கின்றார் பண்டுமென்றவும் காணார் எற்ற தும்பு மணிமன்றில் இன்ப நடம்புரியும் என்னுடைய துரையே நான் நின்னுடைய அருளால் கற்றது நின்னிடத்தே பின் கேட்டது நின்னிடத்தே கண்டது நின்னிடத்தே உட்கொண்டது நின்னிடத்தே பெற்றது நின்னிடத்தே இன்பமுற்றது நின்னிடத்தே பெரிய தவம் புரிந்தேன் என் பெற்றி அதிசயமே அப்படின்னு சொல்லி வள்ளல் பெருமானுக்கு அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான் குருவாக விளங்கினார்னு இந்த பாடலில் பதிவு பண்ணுறாங்க. அகவல்ல ஒரு முப்பத்தி நாலு வரிகளில் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான் அவருக்கு குருவாக இருந்து அவருக்கு என்னென்னலாம் கொடுத்தாருன்னு அங்கே பதிவு பண்ணுறாங்க. அதாவது பிரம்ம ரகசியம், பரம ரகசியம், சிவரகசியம் இவைகளை காட்டுவித்து அறிப அறிபவை, கேட்பவை, காண்பவை, செய்பவை, உண்பவை எல்லாம் செய்வித்து சாகா கல்வியின் தரத்தை அறிவித்து சர்வ சித்திகளை எல்லாம் அளித்து உள்ளம், உடம்பு, கண், உயிர், ஆன்மா ஆகியவற்றில் எல்லாம் விளங்கக்கூடியவராக அந்த குருவாகவே இருந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அருளினார் அப்படின்னு சொல்லி அந்த அகவல்ல வந்து தெளிவாக பதிவு பண்ணுறாங்க. அந்த வரிகளை படித்து இந்த வீடியோவை நம்ம நிறைவு செய்யலாம்.
உளத்தினும் கண்ணினும் உயிரினும் எனது குலத்தினும் நிரம்பிய குரு சிவ பதியே. பரமுடன் அபரம் பகர்நிலை இவையென திறமுற அருளிய திருவருட்குருவே. மதிநிலை ரவியின் வளர்நிலை அனலின் திதிநிலை அனைத்தும் தெரித்த சர்க்குருவே. கணநிலை அவற்றின் கருநிலை அனைத்தும் குணமுறத் தெரித்து உட்குலவு சர்க்குருவே. பதிநிலை பசுநிலை பாசநிலை எல்லாம் மதியுறத் தெரித்து உள் வயங்கு சர்க்குருவே. பிரம ரகசியம் பேசி என் உளத்தே தரமுற விளங்கும் சாந்த சர்க்குருவே. பரம ரகசியம் பகர்ந்து எனது உளத்தே வரமுற வில வளர்த்து வயங்கு சர்க்குருவே. சிவரகசியம் எல்லாம் தெளிவித்து எனக்கே நவநிலை காட்டிய ஞான சர்க்குருவே. சத்தியல் அனைத்தும் சித்தியல் முழுதும் அத்தகை தெரித்த அருட்சிவ குருவே. அறிபவையெல்லாம் அறிவித்து என்னுள்ளே பிரிவர விளங்கும் பெரிய சர்க்குருவே. கேட்பவையெல்லாம் கேட்பித்து என்னுள்ளே வேட்கையின் விளங்கும் விமல சர்க்குருவே. காண்பவையெல்லாம் காட்டுவித்து எனக்கே மான்பதம் அளித்து வயங்கு சர்க்குருவே. செய்பவையெல்லாம் செய்வித்து எனக்கே உய்வகை அளித்தேனுள் ஓங்கு சர்க்குருவே. உண்பவையெல்லாம் உண்ணுவித்து என்னுள் பண்பினில் விளங்கும் பரம சர்க்குருவே. சாகா கல்வியின் தரமெல்லாம் கற்பித்து ஏகா கரப்பொருள் ஈந்த சர்க்குருவே. சத்தியமாம் சிவ சித்திகள் அனைத்தையும் மெய்த்தகை அளித்தெனுள் விளங்கு சர்க்குருவே. எல்லா நிலைகளும் ஏற்றி சித்தெல்லாம் வல்லான் என என்னை வைத்த சர்க்குருவே. பாருங்கள், இந்த பாடல்களில் இருந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான் வள்ளல் பெருமானுக்கு அருட்குருவாக இருந்து அவரை வழிநடத்தினார் என்றது என்பது தெளிவாகிறது. அதுதான் அந்த பாடல் என்ன சொல்கிறாரு? மருட்பகை தவிர்த்து என்னை வாழ்வித்து எனக்கே அருட்குருவாகிய அருட்பெரும் ஜோதி. ஸோ இதுவரை நான் சொன்ன இந்த விளக்கங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். நாம் மீண்டும் நாளை சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.